அதிமுக சார்பில் போட்டியிடும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற வேட்பாளர் பாபு பாபநாசம் சட்டமன்ற தொகுதி அம்மாப்பேட்டை தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதிமுக சார்பில் போட்டியிடும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் பாபுவிற்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு கேட்டு மாவட்ட செயலாளர் ரத்தினசாமி, தெற்கு ஒன்றிய செயலாளர் ஏ.வி. சூரிய நாராயணன் தலைமையில் தஞ்சாவூர் மாவட்ட பாபநாசம் சட்டமன்ற தொகுதி அம்மாப்பேட்டை தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தளவாய்ப்பாளையம், கத்திரிநந்தம், ஆலங்குடி, சாலியமங்கலம், அருமலைக்கோட்டை, அம்மாப்பேட்டை உள்ளிட்ட 21 பஞ்சாயத்துகளில் அதிமுக கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மேலும் வயல்வெளியில் வேலை செய்து கொண்டிருந்தேன். விவசாயிகள் மற்றும் கூலி தொழிலாளர்கள் நேரில் சென்று வாக்கு கேட்ட இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார்கள். அப்போது அதிமுக வேட்பாளர் பாபு செல்லும் இடமெல்லாம் பொதுமக்கள் பொன்னாடை போற்றி ஆரத்தி எடுத்து கும்ப மரியாதை செலுத்தி வரவேற்பு அளித்தனர். வாக்கு சேகரிப்பின் போது கழக அமைப்பு செயலாளர் காந்தி, கிழக்கு மாவட்ட செயலாளர் பாரதி மோகன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் துரை சண்முக பிரபு, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சூரிய பிரகாஷ், ஒன்றிய செயலாளர் ஓ.ஏ. ராமச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் கண்ணபிரான், தேமுதிக மாவட்ட செயலாளர் சுகுமார், தேமுதிக அம்மாப்பேட்டை ஒன்றிய செயலாளர்கள் பாலக்கண்ணன், முருகன், அம்மாப்பேட்டை பேரூராட்சி கவுன்சிலர் அமுதா மோகன் உட்பட அதிமுக கழக நிர்வாகிகள், தேமுதிக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
நமது அனைத்திந்திய முன்னேற்றக் கழகத்தின் வெற்றி வேட்பாளர் பி.
சார், பின்னாடி வாங்க சார், பின்னாடி வாங்க சார்.
பாபு எம்.
ஆ, right, okay.